வீடியோவில் வந்து ஒரு சாதா கட்டிங் ப்ளவுஸ் ஒன்று பார்க்கலாம் இது வந்து நேர்கட்டிங்க நான் இது வந்து வீடியோ போட்டிருக்கேன் இப்போ இது எப்படி தைக்கிறது அப்படிங்கிறத வந்து பார்ப்போம் இது வந்து ஸ்டார் நெக் வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன் இப்போ இந்த ஸ்டார் நெக் வந்து எப்படி தைக்கிறது அப்படிங்கிறத வந்து பார்க்கலாம் இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போவோம் இப்போ முதல்ல நம்ம கை ஓட்டிடலாம் இப்போ லைட்டாக எம்மிங்க்கு வந்து ஒரு கால் இஞ்சி வந்து பொடி தையல் வச்சு தைச்சிருங்க இப்போ நம்ம வந்து நாச்சு போய் கரெக்டாக அந்த சிசர் கட்டு ஒன்று போட்டிருக்க இடத்துல அப்படியே மடகிக்கிறீங்க இது வந்து ஓவர்லாக் போடுறதுக்கு எம்மிங் போடுறதுக்கு உங்களுக்கு அளவு கரெக்டாக வர்றதுக்கு கரெக்டாக அப்படி இந்த மாதிரி மடிச்சுக்கிருங்க மடித்து நல்லா நெகத்தில் வந்து நீவி விட்ருங்க இந்த மாதிரி தேய்ச்சி விட்டிங்கன்னு சொன்னால் அளவு வந்து மாறாமல் ஒரே மாதிரி வரும் இப்போ அதை கரெக்டாக அந்த மாதிரி பார்த்துக்குறங்க அதில் நம்ம என்ன லாஸ்ட்டில் வெட்டியிருக்கோமோ அதே அளவுக்கு வந்து மடிக்கிற மாதிரி பாருங்கள் அதை வந்து இது வந்து பிரிக்கிற தையல் போட்டுக்கிறேங்க அதில் கரெக்டாக ரெண்டு அளவையும் பார்த்துக்கிருங்க இப்போ ஒரு பக்கம் மாத்திரம் கரெக்டாக நாச் போட்டிருக்கிறதுல ஒரே அந்த கை கொடைற வேலையை வந்து முடிச்சிருங்க நம்ம ஜாயின் பண்றதுக்கு வந்து இது போட்டிருப்போம் அர்க்கத் போட்டிருப்போம் அதை வந்து அதை கட் பண்ணிக்கிற அதை வந்து பாத்துக்கிறோங்க ரெண்டு இதுலையும் இதை கொடைஞ்சி நீங்க வெளியில கொண்டு போக கூடாது அந்த மாதிரி அதை பார்த்துட்டு அதை இது பண்ணிக்கிறோங்க இப்போ ஸ்லீவ் வேலை முடிஞ்சு இப்ப இடுப்பு பகுதி வந்து தைச்சிடலாம் இப்ப இடுப்பு பகுதி வந்து ஓட்டிடலாம் கரெக்டாக அந்த பிசுறு உள்ள போற மாதிரி ஒரு காலிஞ்சு முதல்ல மடக்கி அடிச்சிருங்க நீங்கள் ரெண்டு தையல் போட்டுக்கிறது நல்லது கொஞ்சம் இடுப்பு வந்து சுருக்காதீங்க தைக்கும்போது சுருக்கம் இல்லாமல் அடிங்க கொஞ்சம் ஸ்பீடாக அடிக்கிறதுக்கு வந்து உங்களுக்கு நாளாகும் புதுசாக தைக்கிறவங்களுக்கு கரெக்டாக அதே மாதிரி நீங்கள் மடக்கி விட்டுக்கிறோங்க இப்போ கரெக்டாக சென்டரு பார்த்துக்குறங்க இருந்து இப்போ இந்த பக்கம் காலிஞ்சி இந்த பக்கம் காலிஞ்சி லென்த் வந்து உங்கள் அளவு ப்ளவுஸை பார்த்துக்கிட்டு நீங்கள் அந்த அளவுக்கு இது பண்ணுங்கள் ஒரு மூன்று ரேஞ்சு இருந்ததுன்னா போதும் மேலே வந்து கரெக்டாக ஒரு நூல் பிடிக்கிற மாதிரி கொண்டு வந்துடுங்க அந்த மாதிரி பிடிச்சிங்க என்ன தான் கரெக்டாக இருக்கும் நம்ம டார்ட் பிடிச்சது தெரியாத லெவலுக்கு கரெக்டாக அந்த நெகத்தை வச்சு அப்படி விட்டிங்கன்னா தெரியாது மேலே வந்து பிடிச்சதே தெரியக்கூடாது நம்ம கீழே வந்து தெரியணும் இப்போ நம்ம கப் சைஸ்க்குள்ளே டாட் பிடிச்சிடலாம் இப்போ அந்த ஃப்ரெண்ட்டு வர்ற பக்கத்தை வந்து லெஃப்ட் சைடு வச்சுக்கிறோங்க தைக்கும்போது சோல்டர்லேருந்து அளவு பார்த்துக்குறங்க சென்ட்ரு பார்த்துக்கிட்டு டாட் பிடிச்சிருங்க இப்போ நம்ம அந்த அளவுக்கு தான் வெட்டியிருப்போம் இது கரெக்டாக இந்த ரெண்டு இதையும் சென்ட்ரு வந்து மடகிக்கிறங்க அதில் அளவுலாம் உங்களுக்கு ரொம்ப வித் அதிகமாக வித்தியாசமெலாம் வராது கரெக்டாக இந்த ரெண்டு டாட் பிடிச்சதுக்கப்புறம் மூணாவது டாட் இதை கரெக்டாக பார்த்து பிடிச்சிருங்க உங்களுக்கு வந்து இது நார்மல் கட்டிங் இது வந்து கிராஸ் கட்டிங் கிடையாது ஆனால் இது உங்களுக்கு வந்து இந்த மாதிரி நீங்கள் டாட் பிடிச்சிங்கன்னு சொன்னால் உங்களுக்கு கப் சைஸ் வந்து நீட்டாக இருக்கும் ரொம்பவும் இது இல்லாமல் பார்க்குறதுக்கு இப்போ இதே மாதிரி நம்ம இன்னொரு தையும் பிடிச்சிக்கலாம் இப்போ கரெக்டாக அந்த பக்கம் திருப்பி போட்டுக்கிறோங்க ஆப்போசிட்டில் மடிச்சுக்கிருங்க உங்களுக்கு அப்போ வந்து மாறாது இது நான் சொல்கிறது அளவு இந்த இந்த மாதிரி பிடிக்கணுங்கிறது உங்களுக்கு அளவு ப்ளவுஸ் கொடுத்துருக்கிறது கரெக்டாக இருந்ததுன்னு சொன்னால் நீங்கள் அந்த ப்ளவுஸ் கணக்கு பண்ணிக்கிறங்க எவ்வளோ லென்த் வருது அப்படின்னு அதை கணக்கு பண்ணிவிட்டு இந்த மாதிரி மடிச்சுக்கிட்டு மார்க் பண்ணிக்கிறங்க மார்க் பண்ணிட்டு இதே மாதிரி டேட் பிடிச்சிருங்க இப்போ அது ரெண்டு பக்கம் போட்டுக்கிறோங்க இப்போ நம்ம வந்து பட்டி ஜாயின் பண்ணிடலாம் அது நீங்கள் ரெண்டு அளவும் வந்து ஒரே ஒரே மாதிரி இருக்கான்னு பார்த்துக்குறங்க இப்போ அளவு பார்த்துட்டு கரெக்டாக நீங்கள் வந்து பட்டி ஜாயின் பண்ணிடுங்க பட்டி வந்து ஒரே அளவு எடுத்துக்கிருங்க இப்போ இந்த அளவுக்கு நம்ம டாட் பிடிச்சிருக்க அளவு கரெக்டாக இது ரெண்டு ஈவனாக ஒரே மாதிரி இருந்ததுன்னா பட்டியும் அதே அளவுக்கு போட்டிங்கன்னா உங்களுக்கு அப் அண்ட் டவுன் வராமல் இருக்கும் அன்றைக்கி நான் பட்டி கட் பண்ணுறதெல்லாம் எல்லாமே வீடியோ போட்டிருக்கேன் இதில் வந்து கட்டிங் வீடியோவில் வந்து இப்போ இது எப்படி தைக்கிறது அப்படிங்கிறது வந்து பார்ப்போம் இது வந்து சிங்கிள் பீஸாக இருக்குது அவ்வளோ இது வந்து எண்பது பாயிண்ட் துணியில் கட் பண்ணது அதனால நம்ம இதுக்கு வந்து உள் துணி வந்து வச்சு தான் திருப்பணும் அது இப்போ எப்படி தைக்கிறது அப்படிங்கிறத பார்ப்போம் தச்சுட்டு எக்ஸ்ட்ரா இருக்க துணியெல்லாம் தூக்கி போட்டுறாதீங்க இந்த மாதிரி பட்டிக்கு வந்து யூஸ் ஆகும் கரெக்டாக அந்த கேப்பில் தையல் போட்டுருங்க இதை வந்து அப்படியே மடக்கிடுங்க மடக்கிட்டு கரெக்டாக அந்த பச்சை கலர் துணி உள்ளே போகிற அளவுக்கு வந்து அதை மடிச்சு விட்டுருங்க இப்போ உங்களுக்கு பட்டி இன்னும் திக்காக வேணும் அப்படின்னு சொன்னால் நீங்கள் தாராளமாக இதுக்கு வந்து உள்ள ஒரு துணி வந்து போட்டுக்கலாம் அளவெல்லாம் தேவையில்லை அந்த துணி வெளியில் போகாத அளவுக்கு மாத்திரம் அதை கரெக்டாக பார்த்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் மடிச்சுக்கலாம் இப்போ அந்த துணி வந்து உள்ளே போயிடும் இப்போ நம்ம வந்து தையல் போட்டோம்னா எக்ஸ்ட்ரா இருக்க துணியை வந்து கட் பண்ணிடலாம் நமக்கு வந்து பட்டி ரொம்ப ஈஸியாக ரெடி ஆயிரும் இந்த மாதிரி நீங்கள் தச்சீங்கன்னா நீங்கள் எவ்வளோ பெரிய துணி இருந்தாலும் உள்ளே போட்டுக்கலாம் உங்களுக்கு திக்னஸ்க்கு எவ்வளோ தேவைப்படுதோ அதை வச்சு கணக்கு பண்ணி நீங்கள் அதை வந்து போட்டுக்கிறங்க உங்களுக்கு மடக்கிற இடம் மாத்திரம் கொஞ்சம் நல்லா திக்காக இருக்கணும் ரெண்டு பட்டியும் ஒரு அளவு இருக்கான்னு பார்த்துக்கிறோங்க இப்போ வந்து நம்ம முன்பாகத்தில் வந்து ஜாயின் பண்ணிடல அதை வந்து நீங்கள் தையலுக்கு எந்த அளவு வெட்டியிருக்கீங்கன்னு பார்த்து கரெக்டாக அந்த அளவுக்கு வந்து வச்சுக்கிறோங்க அந்த மாதிரி நம்ம கரெக்டாக அந்த டாட் பிடிச்சிருக்கிறத வந்து கொஞ்சம் மடக்கி விட்டுக்கிறோங்க உள்ளரை இதே மாதிரி அந்த பட்டியும் ஜாயின் பண்ணிடலாம் ஒன்று வந்து கீழே இருந்து தைச்சிங்க ஒண்ணு வந்து மேல இருந்து தைங்க அப்புறம் நம்ம கொக்கிப்பட்டி வீப்பட்டி எப்படி அடிக்கிறது அப்படிங்கிறது வந்து பார்க்கலாம் இப்போ இதை மடக்கி ஒரு படிமான தையல் போட்டுருங்க அதில் அந்த படிமான தையல் போட்டிங்கன்னு சொன்னால் உங்களுக்கு வந்து பட்டி ரொம்ப நீட்டாகிடும் உங்களுக்கு பார்க்குறதுக்கு இப்போ ரெண்டு அளவும் வந்து இடுப்பு அளவு கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்குறேங்க இதை வச்சு நம்ம தைச்சிருக்கிறது வந்து இந்த அளவுக்கு இந்த அளவு இது வந்து பின்னாடி பேக்கில் வந்து பகுதி எவ்வளோ இருக்குன்னு பார்த்துக்குறங்க எக்ஸ்ட்ரா இருந்ததுன்னா அதை வந்து கரைச்சி விட்டுருலாம் இந்த ரெண்டு அளவும் வந்து பார்த்துக்குறங்க கரெக்டாக இருக்கா அப்படின்னு அளவு கரெக்டாக இருந்தால் அதை அதே அளவுக்கு வந்து தைச்சிருங்க எக்ஸ்ட்ரா இருந்ததுன்னா முன்பாக மாத்திரம் எக்ஸ்ட்ரா வரும் பட்டி அளவு பார்க்காம போட்டிருந்தீங்கன்னா ஒரு கால் இன்ச்சு அரை இன்ச்சு வந்து எக்ஸ்ட்ரா வரும் அதை வந்து கரைச்சி விட்டுக்கலாம் இப்போ வந்து கொக்கி அடிச்சிடலாம் இது வந்து டபுள் பீஸாக இருக்குது இது ஃபுல் வாயில் துணி அதனால் கொஞ்சம் திக்காகவே துணி போட்டுக்கிறோங்க ஒரு கால் இன்ச்சி மடகிக்கிறங்க இது வெளிப்பக்கமாக வச்சு தைக்கணும் இப்போ நீங்கள் ஆரம்பத்தில் கால் இன்ச்சி எடுத்தீங்கன்னா அதே அளவு தான் கடைசி வரைக்கும் இது வந்து ஒரு மடக்கு உள்ள மடக்கிடுங்க அதுக்கப்புறம் கொக்கிக்கு இன்னொரு பக்கம் அந்த தையல் நமக்கு வெளியில் தெரியுற அளவுக்கு கரெக்டாக அதை மடக்கிடுங்க ஈவனாக உங்களுக்கு வந்து ஒரே மாதிரி வரணும் இந்த தையல் வந்து உள்ள போயிடணும் இந்த தச்சிருக்க நம்ம மடிச்சிருக்க தையல் வந்து ரெண்டு பக்கமும் தையல் தெரியணும் வெளியில் வந்து தெரியக்கூடாது தையல் இந்த மாதிரி நீங்கள் தைச்சிருங்க அதில் இப்போ இது வந்து வி அடிக்கிறது இதுவும் ஒரே கால் இன்ச்சு மடகிக்கிறேங்க கொக்கிப்பட்டி எந்த பக்கம் விப்பட்டி எந்த பக்கம்னு கரெக்டாக நான் ஃபுல் வீடியோ நீங்கள் பார்த்தீங்கன்னா தான் தெரியும் எந்த பக்கம் வச்சு அடிக்கிறோன்ன இப்போ நீங்கள் வந்து தைக்கும்போது கரெக்டாக மார்க் பண்ணிக்கிறங்க அஞ்சு வி அடிக்கிறதுக்கு தகுந்த மாதிரி கரெக்டாக ஆரம்பத்தில் இருந்து அஞ்சு கொக்கி எவ்வளோ வைக்கிறீங்களோ அதுக்கு தகுந்த அஞ்சு ஆறு நீங்கள் வைக்கிறதை பொறுத்து நீங்கள் வந்து வீ அடிச்சிக்கிறோங்க இது நம்ம இன்னும் இந்த கழுத்து பீஸ் வந்து அடிக்கலை அதனால ஒரு காலிஞ்சி மேலே விட்டுருங்க தையலுக்கு நீங்கள் புதுசாக தைக்கிறவங்களா இருந்தால் அளவு பார்த்து கரெக்டாக மார்க் பண்ணிக்கிறோங்க அப்போ தான் வீ வந்து கரெக்டாக வரும் அதுக்கு நேர இந்த லாஸ்ட் வந்து கரெக்டாக மாதிரி இப்போ ரெண்டு அளவையும் கரெக்டாக பார்த்துக்கிறோங்க ஒரே அளவாக இருக்க நீங்கள் பட்டி கரெக்டாக ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா ஏற்ற அறுக்கும் வராது அப்படியே வந்து நம்ம வந்து இப்போ இதில் வந்து கழுத்து கழுத்து பீஸை ஜாயின் பண்ணிக்கலாம் இது வந்து பெரட்டி ந வெளிப்பக்கம் பக்கம் அதை வந்து முன்பாகத்தை வந்து உள் பக்கம் போட்டுக்கிறோங்க ரெண்டு நல்ல பக்கமும் ஒரே மாதிரி இருக்கட்டும் இப்போ சோல்டு ரெண்டும் ஜாயின் பண்ணியாச்சு இப்போ நம்ம ஸ்டார் ஸ்டார்கில்க்கு வந்து பீஸ் ரெடி பண்ணிடலாம் இப்ப நம்ம வெட்டி வச்சிருக்காஸ் திருப்பி ஜாயின் பண்ணிக்கிறோங்க ரெண்டு முனையும் திரும்புற மாதிரி இது வந்து பீஸ் வந்து கம்மியா இந்த ரெண்டு முனையும் ஒரே மாதிரி வரணும் நீங்க திருப்பும்போது இப்போ நம்ம ஜாயின் போட்டது வந்து தெரியாது உங்களுக்கு திருப்பி பார்க்கும்போது எக்ஸ்ட்ரா வராது அதில் வந்து ஓரளவுக்கு கிராஸ் பீஸ் வந்து இந்தளவுக்கு போட்டிங்கன்னா வித்தியாசம் வராது நெக்கில் வந்து அதை அதை நீங்கள் பார்த்து அதை வந்து தச்சுக்கிறோங்க அதில் காஞ்சு உள்ளறை வந்து மடைக்கு ஒரு தையல் போட்டுருங்க ஒரே மாதிரி நம்ம ஒரு பக்கம் அடிச்சுட்டு திருப்பி அடிக்கிறது ஸ்டார் நெக் அப்படிங்கிறதுனால இப்ப கொக்கி பக்கத்துல இருந்து வச்சிருங்க அதை வந்து இப்போ நம்ம இன்ச்சி அடிச்சிருக்கிறது வந்து இந்த பக்கம் வரணும் அடிக்காமல் இருக்கிற கட் பண்ண பீஸ் வந்து இந்த பந்த மாதிரி வரணும் ஒரு கால் இன்ச்சி வந்து முள்ளரை வந்து மடக்கிடுங்க கொக்கி வைக்கிற பக்கத்துலேருந்து அடிச்சுக்கிட்டு வாங்க அடிச்சுக்கிட்டு வரும்போது நக்கெல்லாம் வந்து ஒரு இந்த ரவுண்டு கல ரவுண்டு வர்ற இடத்துல மாத்திரம் சும்மா சின்ன சின்ன ஃப்ளீட் வந்து மடித்து விடுங்க அப்போ வந்து நெக் வந்து ஃபினிஷிங் நல்லாயிருக்கும் உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக திரும்பும் இது கட்டிங் அப்படிங்கிறது தான் மடிச்சு விட்டிங்கன்னா தான் கரெக்டாக வரும் முன்னாடி அந்த சேஃப் வந்து இல்லைன்னா நேராக வர்ற மாதிரி இருக்கும் முன்னாடி கழுத்து கழுத்து போய் சிலுக்கக்கூடாது அடிக்கையில் இப்போ நமக்கு ஸ்டார் எங்கெங்கே இருக்கோ கரெக்டாக அந்த இடத்துல வந்து அந்த ஸ்டாருக்கு நேராக வந்து நீங்கள் இதை வந்து மடிச்சிடுங்க இந்த மாதிரி கரெக்டாக ஒரு கலிஞ்சு இந்த அந்த கிராஸை பார்த்து கரெக்டாக அதை மடிச்சு வச்சுக்கிருங்க அந்த ஊசியை இறக்கி அதுக்கு நேரத்துருப்புங்க அப்போ தான் வந்து ஸ்டார் வந்து உங்களுக்கு கரெக்டாக வரும் முன்னாடியும் அதே மாதிரி ஒரு ரெண்டு ஃப்ளீட்டு வர்ற மாதிரி அதை வந்து மடிச்சு விட்ருங்க இங்கே ஃப்ரெண்டில் வந்து ஒரு நாலஞ்சு மடிப்பு கூட மடித்து விட்டுக்குறங்க உங்களுக்கு ஃபினிஷிங் வந்து இன்னும் ரொம்ப நீட்டாக வளைச்சி கொடுக்கறது நம்ம ஸ்டார்டிங்கில் என்ன மடக்கணுமோ அதே அளவு வந்து மடித்து விட்ருங்க இப்போ கரெக்டாக நல்லா அழுத்தி கரெக்ட் தையல் கட் பண்ணிடாமல் அளவு ஃபுல்லாக நல்லா கட் பண்ணி விட்ருங்க அப்போ தான் வந்து நெக் வந்து ஃபினிஷிங் நல்லாயிருக்கும் அதே மாதிரி நீங்கள் எங்கெங்கே ஸ்டாருக்கு மடிச்சிருக்கீங்களோ கரெக்டாக அந்தந்த இடத்துல வந்து கட் பண்ணிடுங்க அப்போ தான் கட் பண்ணிங்கன்னா தான் நல்லாயிருக்கும் பார்க்குறதுக்கு ஸ்டார் வந்து கரெக்டாக வரும் நீங்கள் வெட்டுறோன்னு சொல்லிட்டு இந்த தையல் போட்ட தையலை வந்து கட் பண்ணிடாமல் அதுக்கப்புறம் அது வந்து தைங்க இது கட் பண்ணுங்க இப்போ இதில் வந்து அவ்வளோதான் வேலை அப்படியே நம்ம மடக்கி அடிக்கிறது தான் ஏற்கனவே நம்ம வந்து பிசுறு தெரியாமல் உள்ளரை வந்து காலிஞ்சி மடக்கிட்டோம் அதனால் இப்போ நம்ம அப்படியே வந்து தைக்கிறது தான் வேலை அதில் வந்து மடிச்சு விட்டு இதை உள்பக்கமாக அப்படியே திருப்பிடுங்க இப்போ உங்களுக்கு நீங்கள் வந்து அடிச்சிருக்க வீ வந்து கரெக்டாக வந்துடும் நீங்கள் தையல் போட்டதில் நீங்கள் இன்னொரு தையல் போடும்போது உங்களுக்கு பார்க்கறதுக்கு ஃபினிஷிங் வந்து நல்லா இருக்கும் இந்த மடக்கி விட்டுருக்க ஸ்டாரில் வந்து கரெக்டாக ஊசியை இறக்கிடுங்க அதுக்கப்புறம் வச்சுட்டு துணியை திருப்பிடுங்க நீங்கள் இந்த மாதிரி தைச்சிங்கன்னா தான் வந்து ஸ்டார் வந்து கரெக்டாக வரும் பின்னாடி சேஃப் வந்து இது வந்து வெளி பக்கமா அப்படியே திருப்பி வச்சு ஒரு தையல் போட்டுருங்க கரெக்டாக ஒட்டில் போட்டிருந்த தையல் வந்து உங்களுக்கு அந்த முன்னாடி ரவுண்ட் எப்படி நம்ம அந்த வந்து பாருங்கட்டிங்க இருந்தாலும் வளைச்சி போட்டதுனால அழகாக இப்போ மடிச்சு விட்டது கரெக்டாக அந்த ஸ்டார் உங்களுக்கு அழகாக தெரியும் நம்ம போட்டதுக்கு அப்புறம் தான் இது வந்து அழகாக இருக்கும் பார்க்கறதுக்கு நீங்கள் ஊசியை கரெக்டாக அது இதுக்கு நேர வச்சு திருப்பினீங்கன்னு சொன்னால் இந்த ஸ்டார் வந்து அழகாக வரும் பார்க்கல திறந்தாலும் ஸ்டாராக இருந்தாலும் நீங்கள் ஒரே மாதிரி இந்த மாதிரி தைங்க இது கழுத்து பீஸும் முடிச்சாச்சு இப்போ அப்படியே கை ஜாயின் பண்ணுறது தான் வேலை இப்போ கை வந்து ஜாயின் பண்ணிடலாம் இப்போ இது வந்து குடஞ்ச பக்கம் வந்து இந்த வெளி பக்கமாக போட்டுக்கிறோங்க இது வந்து வெளி சைடு வர்றது அதாவது ரைட் சைடு கரெக்டாக அந்த நாச் போட்டது நம்ம சிசர்கட்டு எங்கே போட்டிருக்கோமோ சோல்டரில் வந்து கரெக்டாக ஜாயின்ட் ஆகணும் இதை மாத்திரம் அளவு பார்த்துக்குறங்க தைக்கும்போது அப்படியே வச்சு தச்சுட்டு வந்துருங்க வந்து கையை இழுக்காம தைங்க தைக்கும்போது கரெக்டா உள்ள துணி தச்சு வந்து இழுத்து விட்டு உங்களுக்கு சுருக்கம் இல்லாமல் இந்த மாதிரி வரணும் கரெக்டாக முன்னாடி ஃப்ரண்ட்டில் வந்து இந்த மாதிரி வந்து நீட்டாக இருக்கும் ப்ளவுஸ் வந்து சுருக்கம் இல்லாமல் இருக்கும் இப்போ அந்த ஸ்லீவும் அதே மாதிரி ஜாயின் பண்ணிடலாம் இப்போ கை குடைஞ்சது வந்து இந்த பக்கம் வரணும் லெஃப்ட் சைடு அளவு ப்ளவுஸை பார்த்து கரெக்டாக சென்ட்டு பார்த்துக்கங்க கையை ஒன்று சேர்த்துக்கோங்க அந்த மாதிரி அந்த சோல் கரெக்டாக இழுத்து பார்த்துக்கிறோங்க கையை வந்து அளவு பார்த்துக்கோங்க ப்ளவுஸோட அளவு பார்த்துட்டு கரெக்டாக அந்த இதில் வந்து மார்க் பண்ணிக்கிறோங்க பின்பாகமும் அதையும் இழுத்து பார்த்துக்கோங்க எவ்வளோ கரெக்டாக இருக்கான்னு அளவு பார்த்துட்டு வந்து தையல் போட்டுருங்க அந்த மாதிரி ரெண்டையும் வந்து கரெக்டாக இழுத்து வச்சுக்கிருங்க அவங்கள் ரெண்டும் கரெக்டாக ஜாயிண்ட் தான் பார்த்துக்கிறோங்க இப்போ ஏத்தரக்கம் இல்லாமல் இது கரெக்டாக ஜாயிண்ட் ஆகிருக்கான்னு அங்கே அங்கெங்கே கரெக்டாக ஒழுங்காக தச்சுருந்தீங்க கட் பண்ணியிருந்தீங்கன்னு சொன்னால் கரெக்ட் நீட்டாக வரும் இந்த இது வந்து ஏத்தறக்கம் எதுவுமே வராது அதே மாதிரி அந்த பக்கமும் ஜாயின் பண்ணிவிட்டு நம்ம எக்ஸ்ட்ரா இருக்கிறத வந்து கரைச்சி விட்ருலாம் நீங்கள் கையளவு ப்ளவுஸ் எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறத வந்து பார்த்துக்கிறோங்க ப்ளவுஸ் அளவு ஒரு கையை அளவு பார்த்தீங்கன்னா போதும் இப்போ இந்த வந்து ரெண்டாவது இந்த கையை வச்சு அளவு பார்த்துக்குறங்க அதே மாதிரி ப்ளவுஸ் வச்சு நான் ஆல்ரெடி எப்படி அளவு எடுத்து தைக்கிறது அப்படிங்கிறது வந்து வீடியோ போட்டிருக்கேன் இப்போ நீங்கள் இந்த ஆம் இருந்து கரெக்டாக ஆம்கோல் அளவு எடுத்து பார்த்துக்கிறங்க நம்ம கட் பண்ணியிருக்க அந்த நேட்ச் போட்டிருக்கோம் அந்த இதில் வந்து அப்படியே அதை ஜாயின் பண்ணிடுங்க அப்போ வந்து அளவு உங்களுக்கு எதுவுமே மாறாது இப்போ ரெண்டு ஸ்லீவும் எவ்வளோ நீட்டாக வந்திருக்குன்னு பாருங்கள் உங்களுக்கு ஏத்திறக்கம் எதுவுமே இல்லாமல் இப்போ நீங்கள் கட் பண்ணது ஒழுங்காக கட் பண்ணிவிட்டு கரெக்டாக பார்த்து அளவு அதில் கரெக்டாக பார்த்து ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு ஏத்திறக்கம் வராது ப்ளவுஸில் எங்கேயுமே சுருக்கம் வராது போடும்போது அது மொத்தம் தைக்கும்போது கரெக்டாக பார்த்துக்குறங்க இப்போ நம்ம ப்ளவுஸ் வந்து கட் தைச்சிட்டு போடும்போது தான் தெரியும் ஃபினிஷிங் வந்து எப்படி வந்திருக்கு அப்படிங்கிறது வந்து அதனால நீங்கள் இந்த மாதிரி தைச்சி போட்டு பாருங்க இப்போ நான் சொன்ன மாதிரி நெக் வந்து போடுங்க உங்களுக்கு ஸ்டார் நெக் வந்து ரொம்ப அழகாக வரும் பார்க்குறதுக்கு நீங்கள் ஏன்னா கிராஸ் பீஸ் போட்டு ஸ்டார் நெக் போடும்போது இன்னும் ரொம்ப அழகாக இருக்கும் நம்ம நேர் கட்டிங்க்கு வந்து கழுத்து பீஸ் வந்து கண்டிப்பாக வந்து கிராஸ் பீஸ் தான் போடணும் அப்போ தான் வந்து இழுத்து கொடுக்கும் உங்களுக்கு தைக்கிறதுக்கு அதே மாதிரி பாருங்கள் அச்சு அதே மாதிரி தைங்க இதில் வந்து ஃப்ரண்ட்லேயும் அதே மாதிரி போட்டுக்கிறேங்க இப்போ எப்படி வந்து ஒரு நேர் கட்டிங் ப்ளவுஸ் கட்டிங் பார்த்துருக்கோம் அதே மாதிரி இது அந்த தைக்கிறது இந்த வீடியோவில் வந்து பார்த்தாச்சு இப்போ இதை விட ஈஸியாக வேறு என்ன வீடியோ போடுறது அப்படிங்கிற நெக்ஸ்ட் வீடியோ வந்து போடுறேன் உங்களுக்கு டவுட் இருந்ததுன்னா கமெண்ட் பண்ணுங்கள் இப்போ இந்த வீடியோ பிடிச்சிருச்சுன்னா லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள்